அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் 32 யக்ஷ கதா, அதில் 1லிருந்து 7 வரைக்கும் ஸ்லோகங்களும் அதோட அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம். புரா சுரா வர்ஷ சதம் ரணேஷு நிரந்தரேஷு த்வதனுக்ரஹேண விஜித்ய தைத்யான் ஜனனீமபி த்வாம் விஸ்மிருத்ய திருப்தா நிதராம் பபூவுஹு. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. புரா லாங் லாங் எகோ, புரா சுரா வருஷ சதம், சதம்னா என்ன? 100. தேவர்கள் 100 வருடங்கள்னா 100 வருடங்கள்னு கரெக்டாக எடுத்துக்கக்கூடாது. இதை பல வருஷங்களா அப்படின்னு எடுத்துக்கணும். இது நிரந்தரேஷு ரணேஷு, எப்போ பாரு சண்டை, தேவாசுரர்கள் அவாலாம் பங்காளி சண்டை, அவாலாம் அண்ணா தம்பி தான், ஒரே ரிஷிக்கு பிறந்த 2 அவருக்கு 4 ஒய்ஃப் இல்லையா கஷ்யப முனிவருக்கு, அதில் திதிக்கு பிறந்தவா வந்து அசுரர்கள், அதிதிக்கு பிறந்தவாலாம் தேவர்கள். ஸோ அவா சண்டை ஓயவே ஓயாது. இது எல்லாமே ஒரு ரெப்ரசன்டேஷன் தான். நம்ம மனசில் நல்ல எண்ணங்கள் தோணும்போது நம்ம தான் தேவர்கள், நம்ம மனசில் கெட்ட எண்ணங்கள் தோணும்போது நம்ம தான் அசுரர்கள். அதனால் அது எப்போவுமே அந்த நல்ல எண்ணங்களுக்கும் கெட்ட எண்ணங்களுக்கும் நடுப்புற தானே நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். அந்த மாதிரி நிரந்தரமாக செய்த யுத்தங்களில் துவதனுகிரகேன, உங்களோட அனுகிரகத்தால் அவ ஜெயிச்சுன்னு இருந்தா, ஜனனியும் துவாமப்பி அப்புறமா எல்லாரும் ஜெயிச்சு ஜெயிச்சு என்ன ஆகிடும்னா ஆட்டோமேட்டிக்காக கர்வம் வந்துடும். இப்போ ரொம்ப ஒருத்தர் லக்ஸூரியஸாக இருந்துன்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு கர்வம் அதிகமாகி அவள் வந்து பகவானை மறந்துடுவா, தன்னுடைய கான்ஷியஸ்க்கு எதிராக அவள் நடக்க ஆரம்பிச்சிருவா. இப்போ நம்ம நாட்டிலேயே பார்த்தேன்னா ஒரு சில பதவியில் இருக்கிறவாளுக்கு எக்கச்சக்கமாக வந்து அவளுக்கு வந்து வெக்கேஷன் ஹாலிடேஸு, யாரும் அவளை போய் வந்து குறுக்கு விசாரணை பண்ணக்கூடாது, யாரும் அவள் பேரில் எஃப்ஐஆர் போடக்கூடாது, இப்படி எல்லாம் பலவிதமான லக்ஸூரியஸாக அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால கடைசியில் இன்றைக்கி அவள் எல்லாரும் நீதிக்கு புறம்பாக எல்லாரும் நடந்துட்டு இருக்காங்கிறத நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதனால் எல்லாமே ஒரு லிமிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இதில் என்ன ஆகுது, தேவர்கள்லாம் திருப்பி அம்பாளை மறந்து கர்வமாயிடுறா. நிதராம் திருப்தாக பபூவுஹு, ரொம்பவும் கர்வத்துக்குள்ளாயிடுறா. விஸ்மிருத்திய, ஸ்மிருத்தின்னா என்ன? ஞாபகம். விஸ்மிருத்தியன்னா என்ன? மறந்து போயிட்டா அம்பாளை அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ ரெண்டாவது ஸ்லோகம். மயைவ தைத்யா பலவத்தரேன ஹதான சான்யைரிதி சக்ரமுக்யாஹ தேவா அபூமன்னதி தர்ப்பவந்தஸ் த்வம் தேவி சாந்தஹ குருஷே ஸ்ம ஹாசம். இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பலவத்தரேன மயா ஏவ, பலம் பொருந்திய என்னால்தான் தைத்தியாக ஹதாகா அசுரர்கள் கொல்லப்பட்டனர். நாச்ச அந்யைஹி மற்றவாளாலெல்லாம் இல்லை. இதி சக்கரமுக்கியாக தேவாக. சக்கரன்னா யார்? இந்திரன். அவ தேவர்களோட தலைவன் மற்றும் தேவர்கள் எல்லாரும் அதி தர்ப்பவந்த அபூவன், எல்லாரும் இப்படி சொல்லிண்டு கர்வமாக திரியிறா. ஹே தேவி துவம் ச ஹே தேவி நீங்களோ அந்தஹாசம், ஹாசம் மந்தஹாசம்னா என்ன? ஸ்மைல், அது மாதிரி அந்தஹாசம், அது மனசுக்குள்ளே அப்படி சிரிச்சுக்கிறாளாம் அம்பாள் இதெல்லாம் கேட்டுட்டு. குருஷேஸ்ம உள்ளூர சிரித்து கொண்டீர்கள் அப்படின்னு இதில் வந்து இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது மூணாவது ஸ்லோகம். தச்சித்த தர்ப்பாசுரநாசனாய தேஜோமயம் யக்ஷவபுர்ததானா த்வம் நாதி தூரே ஸ்வயமாவிராசீஸ் த்வாம் வாசவாத்யா தத்ருஷு சுரௌகாஹ. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தேவர்கள்லாம் இப்படி கர்வம் கொண்டு திரியிறான்னா அம்பாள் பேசாமல் பார்த்துன்னு இருக்க முடியுமா? குழந்தைகள்லாம் தப்பு பண்ணுறா அப்படின்னா அம்மாவால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அவளை சரி பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு யுக்தியை கையாள்வா அம்மா. அதாவது ஒரு நல்ல அம்மாவை சொல்கிறேன் நான். அப்புறம் நாளைக்கே அந்த குழந்தைகள் என்ன தெரியுமா பண்ணும்? கண்டிக்காமல் பார்த்துட்டு இருந்துட்டான்னா துள்ளி திரியும் வேளையிலே எந்தன் துடுக்கினை அடக்காத தந்தைமா பாதகனேன்னு நானா ஒருத்தன். எப்படி நான் அப்படி தான்டா திரிவேன், நீ அப்பாவாக இருந்துட்டு என்னை என்ன திருத்தினேன்னு ஒருத்தன் கேட்டானான். அந்த மாதிரி ஆயிடும் கதை. நம்ம தப்பெல்லாம் என்கரேஜ் பண்ணவே கூடாது. இது யார் செஞ்சாலுமே என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதுலேயும் நம்ம குழந்தைகள் செய்யும்பொழுது ஒரு பெற்றோர்களாக ஒரு அம்மாவாக இருந்துட்டு பார்த்துண்டு இருக்கக்கூடாது, தப்புக்கு துணை போகக்கூடாதுங்கிறத தான் நம்ம இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தச்சித்த தர்ப்பாசுர நாசனாய, இப்போ தேவர்களோட மனசில் இருக்கிற கர்வங்கிற அசுரன் அதை நாசம் செய்யும் பொருட்டு துவம் தேஜோமயம், அப்படி தேஜோ ரூபமாக ஒரு ரூபத்தை யக்ஷ ரூபத்தை எடுத்துண்டு நாத்தி தூரே ஸ்வயம் ஆவிராசிஹி, ரொம்ப தூரத்தில் இல்லை, அப்படி கிட்டக்கையே அம்பாள் என்ன பண்ணுறா, ஒரு இடத்துல தோன்றா. இதை வந்து வாசவாத்தியாக சுரௌகாஹா, இந்திரன் முதலான தேவர்கள் இதை எல்லாரும் பார்க்குறா. என்னடா இப்படி ஒரு தேஜோ ரூபமாக என்னமோ தோன்றதே என்ன அப்படின்னு பார்க்குறா. இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். சத்ய கிலாசங்கியத தைரிதம் கிம் மாயா சுரீவேதி ததோ மகோனா அக்னிர்நியுக்தோ பவதீமவாப்தஹ பிருஷ்டஸ்த்வயா கோசி குதோசி சேதி. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சத்திய கிளத்தை, உடனே அந்த ஒரு தேஜோமயமான ரூபம் தோன்றினோடனே தேவர்கள்லாம் ஆசங்கியத்தை யோசிக்கிறாளாம். இதம் கிம், இது என்ன, ஆ சுரி மாயாவா, இந்த அசுரர்களோட மாயையா இருக்குமோ இதி என்று தத மகோனா, தொடர்ந்து இந்திரனால் அக்னியை அனுப்பி போய் என்னன்னு போய் பார்த்துண்டுவான்னு சொல்கிறான் அவன். உடனே அக்னிக்கு அப்படியே ரொம்ப கர்வம் ஜாஸ்தி ஆகிடுதான். தெலா மற்றவாளாலெல்லாம் கிட்டக்க போக முடியாது, ஏன்னா இது ரொம்ப தேஜோமயமாக இருக்குது, அதனால் என்னால் தான் முடியுங்கிறதுனால தான் இந்திரன் என்ன அனுப்பியிருக்கான் அப்படின்னு. நம்ம இந்த இடத்துல தான் ஆஞ்சநேயரை நம்ம ஞாபகம் வருது நமக்கு. சுந்தரகாண்டத்தில் அப்படி ஒரு லீலையை பண்ணிட்டு அவர் சீதா மாதாட்ட என்ன சொல்கிறார், ரொம்ப சுமாரான வானரன்னு பார்த்தா நான் தான் அந்த படையிலேயே, நீங்கள் அதனால் கவலைப்படாதீங்கோ, எனக்கு ஈக்குவலாவோ இல்லை எனக்கு மேலேயோ தான் எல்லாருமே இருக்கா, அதனால் நாங்கள் வந்து உங்களை காப்பாற்றிடுவோம், சண்டை போட்டு ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு சீதா மாதாக்கு நம்பிக்கையை தராரு பாருங்கோ. எவ்வளோ ஒரு பவ்யம். ஆனால் இங்கே அக்னிக்கு எத்தனை கர்வம் பாருங்கோ. பவதீம் அவாப்தஹா, அக்னி கிட்டக்க போகிறார். துவயா பிருஷ்டஹா, நீங்கள் அக்னிகிட்ட கேட்குறேள், க அசி குத அசி, நீ யார், எங்கிருந்து வந்த அப்படின்னு அம்பாள், அந்த யக்ஷ ரூபத்தில் இருக்கிற அம்பாள் கேட்குறா அக்னிகிட்ட. இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். ச சாஹ சர்வைர் விதிதோக்னிரஸ்மின் ஐயேவ திஷ்டத்யகிலம் ஜகச்ச சக்னோமி தக்தும் சகலம் ஹவிர்புங் மத்வீர் யதோ தைத்யகணாஜிதாश्च. இப்போது அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. யார் நீ அப்படின்னு அம்பாள் கேட்ட உடனே எவ்வளோ கர்வமாக பதில் சொல்கிறான் பாருங்கோ அக்னி. சச்ச ஆக சர்வைஹி விதித்தஹ, எல்லாருக்குமே தெரியுமே, அக்னி அஸ்மி, நான் அக்னி, அகிலம் ஜகத் மயி ஏவ திஷ்டதி, என்னில் உலகமே என்கிட்ட தான் நிலை கொண்டு இருக்கு. ஹவிர்புக் சகலம், ஹவிர்பாகத்தை நான் தான் உண்ற பாக்கியம் எனக்கு தான். தக்தும் சக்னோமி, என்னால் எதையுமே தகனம் செய்யறது சுலபம். தைத்தியகணாக அசுர படைகளெல்லாம் மத்வீரியத்தை என்னுடைய பராக்கிரமத்தினால தான் ஜிதாச்ச அவளெல்லாம் ஜெயித்தோம் அப்படின்னு அப்படி இருமாப்பா பதில் சொல்கிறான். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது ஆறாவது ஸ்லோகம். இதி ரிதா சுஷ்கத்ருணம் துவமேகம் புரோ நிதாயாத்த தஹைததாஷு ஏவம் ஜ்வலன்னக்னிரிதம் ச தக்தும் குர்வன் பிரயத்னம் ந சசாகமத்தஹ. இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இந்த யக்ஷ ரூபத்தில் இருக்கிற அம்பாள் என்ன பண்ணுறா, அக்னியோட கர்வத்தை பார்த்துட்டு, அப்படியா நீ தான் அக்னியா, சரி இந்த திருணம்னா என்ன, புல், சுஷ்கம்னா என்ன, காஞ்ச புல். புல்லுக்கே ரொம்ப லேபடியானது தான், அதுலேயும் காஞ்ச புல் எப்படி இருக்கும், அதை ஒன்று எடுத்து போட்டு இதை எரிச்சு காமி அப்படின்னு சொன்னாங்களாம் அம்பாள். ஏத்தத் ஆசுதக, இதை இப்போ எரிச்சுடு, ஏவம் என்று மத்த அக்னிஹி கர்வம் கொண்ட அக்னி கிட்ட சொல்கிறா. இதம் தக்தும் ஜ ஜுவலன், அதை பொசுக்கிறதுக்கு போய் அவன் அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு அங்கேருந்து வந்தான் நான் பிரயத்தனம் பண்ணிட்டு. ஏன் சின்னதாக ஏதாவது ஒரு ஜுவாலையை அனுப்புறது தானே அதை எரிக்கிறதுக்கு. பிரயத்னம் குருவன் நன்கு எத்தனித்தான், ந சசாக ஆனாலும் ஜெயிக்க முடியல அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது ஏழாவது ஸ்லோகம். சனஷ்டகர்வஹ சஹசா நிவ்ருத்தஸ் ததோ நிலோ வஜ்ரபிருதா நியுக்தஹ த்வாம் பிராப்தவான் அக்னிவதேவ பிருஷ்டோஹ தேவி ஸ்வமாஹாத்ம்யவச்சோ பபாஷே. இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச நஷ்ட கர்வஹா, அக்னிக்கு கர்வம் ஓடியே போயிடுத்து, அவனே டக்குன்னு அங்கேருந்து மறைஞ்சிட்டான். நிவிருத்தகா கிளம்பி போயிட்டான். தத்த அனிலஹா, அடுத்த அனிலம்னா என்ன, அடுத்தது வாயு. வஜ்ர பிருதா நியுக்தகா இந்திரனால் அனுப்பப்பட்டு துவாம் பிராப்தவான் அவன் உங்கள்கிட்ட வரான். அக்னிவத் ஏவ பிருஷ்டகா, அதே எப்படி அக்னிட்ட என்னென்னலாம் கேள்வி கேட்டாலோ யக்ஷ ரூபத்தில் இருக்கிற அம்பாள் இவனையும் கேட்குறா. அக்னி மாதிரியே அவனும் ரொம்ப கர்வமாக பதில் சொல்கிறான். ஹே தேவி ஸ்வமாஹாத்யம் இவச்சகா, அக்னி தனது சொந்த புகழ, சுயபுராணம் இப்போ நிறைய பேர் பாடுறா, கந்த புராணத்துக்கு மேலே இருக்குது இந்த சுயபுராணம்லாம். அந்த மாதிரி வாயு தனது சொந்த புகழை பபாஷே இவ்வாறு சொன்னான் அப்படிங்கிறதோட இந்த 7வது ஸ்லோகம் நிறைவடைகிறது. மீதி ஸ்லோகத்தையும் அர்த்தங்களையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.